ஐயா, இறைவனோட நியதி என்பது சரியானதா அல்லது மனிதனோட நியதி என்பது சரியானதா? இறைவனோட சட்டம் என்பது சரியானதா அல்லது மனிதனோட சட்டம் என்பது சரியானதா? இதற்கு சரியான பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழர் கேட்டிருக்காரு. இப்ப எல்லாருக்குமே இது தெரியும், எல்லாருக்குமே தெரிந்ததுதான். எல்லாத்திற்கும் விளக்கம் சொல்லி இது சரியா தவறா, இது எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்துப்போம் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. இதுக்கு நான் முதல்ல பதிலை சொல்லிடுறேன். இறைவனோட நியதி என்பதே சரியானது, இறைவனோட சட்டம் என்பதே சரியானது. ஏனென்றால் அவனுடைய நியதிகளும் சட்டங்களும் மிகவும் எளிமையானதாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் உள்ளது. இதில் அவனை நீங்கள் குறை கூறவே முடியாது. ஏனென்றால் இந்த ஏற்கனவே ஒரு காணொலியில போட்டிருந்தோம், இந்த உருவம் இருக்கு இல்லையா, இந்த உருவத்தை மிக நேர்த்தியாக படைத்துள்ளார். ரெண்டு கண்ணு, மூக்கு ஓட்ட ரெண்டு, வாய் ஓட்ட ஒன்று, சாப்பிட்றது, சாப்பிட்றத ஜீரணமாகிறது, கேட்கறதுக்கு ரெண்டு காது, ஹார்ட்டு, ரத்தத்தை சுத்தி பண்றது. இந்த மிக நேர்த்தியான இந்த உடலை யார் படைத்தது, இந்த அமைப்பை யார் கொடுத்ததுன்னா, நீங்க வெளிப்புறத்துலேருந்து பிரம்மா தான் படைச்சாரு அப்படின்னு சொல்லிங்க. பிரம்மனுக்குள்ளே யார் இருக்கிறான் என்றால் ஈசன் இருக்கிறான். அந்த ஈசனாய் இருக்கப்பட்டவன் ஜீவனாய் இருக்கிறான். அந்த ஜீவனாய் இருக்கப்பட்டவன் சிவனாய் இருக்கிறான். ஆகவே எல்லாத்திற்கும் மூலம் அந்த ஜீவனாய் இருக்கின்ற சிவன் தான். அந்த சிவன் தான் கடவுள் இல்லையா? அந்த சிவன், அந்த கடவுள் தான் மிக நேர்த்தியாக படைத்துள்ளார். சின்ன ஒரு உருவம், அதற்கு காது, கண்ணு, மூக்கு, வாய், அதற்கு தங்குவதற்கான இடங்கள் அதுங்களே கட்டிக்குதுங்க. மிகவும் நேர்த்தியான அந்த உருவத்துக்கு தகுந்த வாழ்க்கை முறை மிக நேர்த்தியாக, இதையெல்லாம் துல்லியமாக மிக நேர்த்தியாக குறை சொல்லாதபடி யார் படைத்தார் என்றால் இறைவன் அமைத்து கொடுத்திருக்கின்றான். அப்படி இருக்கும்போது அவனோட நீதி நம்ம எப்படி குறை சொல்றது? அது குறை சொல்றதுக்கு அங்க வேலையே இல்லை. மனிதர்களோட நியதியும் நம்ம குறை சொல்றதுக்கு இங்க இல்லை. மனிதர்களோட நியதியும் இங்க ஒரு 60-70% குறை சொல்றதுக்கு இல்லை. பாக்கி 30% இங்க குறையாக தான் உள்ளது.
சட்டத்தை இயற்றியவர்களே என்ன சொல்லியிருக்கிறாங்க? சட்டத்தில் நிறைய ஓட்டை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டத்தை இயற்றியவர்களே சட்டத்தை நிறைய ஓட்டை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சட்டத்தை இயற்றும் பொழுது அந்த சட்டத்தை இயற்றும் அந்த குழுவில் அம்பேத்கரும் ஒருவர். 13 நபர்கள்னு நினைக்கிறேன். 13 நபர்களில் அம்பேத்கரும் ஒருவர். அந்த சட்ட புஸ்தகத்தை ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏழைகளுக்கான சட்ட புத்தகம் இது கிடையாது, ஏழைகளை மேம்படுத்துவதற்கான சட்டமுறைகள் இதில் குறைவாக உள்ளது என்று அவர் அன்றே சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படி சொன்னவர் எப்படி கையெழுத்திட்டார் என்பது எனக்கு தெரியவில்லை. அவ்வளோ நெருக்கடியாக இருந்திருக்கலாம். அவரோட சூழ்நிலை அந்த காலத்தில் எப்படி இருந்தது என்று நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் நம்ம அதுக்குள்ள நம்ம போக வேணாம். ஏன் அப்படின்னா அவரோட நெருக்கடி நமக்கு தெரியாது. எல்லாமே நெருக்கடியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த நெருக்கடி தான் முடிவு பண்ணும். அந்த நெருக்கடியில் நீங்கள் சிறப்பாக சிந்திக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த மனமாகப்பட்ட ராட்சசன் உங்களை முழுங்கி விடுவான். மனன்ற ராட்சசன் உங்களை முழுங்கிடுவான். மனங்கிற ஒரு பெரிய ராட்சசன் இருக்கான். அடுத்தது இன்னொரு ராட்சசன் இருக்கான். பணம்ங்கிற இன்னொரு ராட்சசன் இருக்கான். இந்த உலகத்தையே முழுங்கிட்டு இருக்கிற ஒரே ராட்சசன் யார் அப்படின்னா, ஒன்று மனம், இன்னும் ஒன்று பணம். இந்த பணம் தலைவிரித்து ஆடுகிறது. லஞ்சம் என்ற ஒரு பெரிய விஷயம் ஏழைகள் கழுத்தை பிடித்து நெருக்கின்றன. இங்கே சட்ட ஒழுங்குமுறைகள் எதுவும் சரியாக நடைமுறையில் இல்லை, நடைமுறைப்படுத்தவில்லை. வரதட்சணைக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு. யாராவது வாங்காம இருக்காங்களா? ஒரு விவோ ஆஃபீஸுக்கு போனால், ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனால், எங்கே போனாலும் என்ன விளையாடுது? லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. ஒரு விஷயத்த நீங்கள் கொடுத்தாதான் அங்கே வேலையை நடக்குது. இல்லாட்டினா அவன் பொறுமையே செய்கிறான். இதற்கெல்லாம் சரியான சட்டம் கொண்டு வர, இத்தனை நாளுக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்னு சரியான சட்டம் கொண்டு வரணும். சட்ட முறைகள் அமைத்தது சரியா அப்படின்னா 60% சரிதான். ஆனால் அதை செயல்முறைப்படுத்துவதில் தான் இங்கே பிரச்சனையே இருக்கிறது. சட்டத்தை ஏற்றி என்ன பிரயோஜனம்? அவைகள் எல்லாம் செயல்படுத்தப்படுகின்றனவா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. எங்கே சட்டம் எங்கே செயல்முறைப்படுத்தப்படுதா சொல்லுங்க.
ஒரு நபர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து அறிக்கை கொடுத்தோம், எடுத்துகிட்டு வந்து காமிங்க அந்த அறிக்கைன்றாரு. அறிக்கை கொடுத்தாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி இருக்கும்போது அறிக்கை தெரியாது என்பது சொல்வதற்கு இடமில்லை. ஆகவே நண்பர்களே, நீங்கள் வந்து ரொம்ப நிதானமாக இருக்கணும். எப்படின்னா, இந்த சட்ட புத்தகங்கள் இயற்றியது சரிதான், ஆனால் அது செயல்முறைப்படுத்துவதில் மாபெரும் தவறுகள் நிறைய நடக்கணும், நிறைய நடக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு கதை மூலயமா சொல்கிறேன். ஒரு ஒரு இடம் வந்து காலி பண்ணணும். இறைவன் அளித்த தண்டனையும் நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். மனிதன் சட்ட புத்தகத்தில் எழுதி வச்ச அந்த புத்தகத்தோட அந்த தன்மையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு ஒரு கோயிலோட ஒரு சொத்து, கோயிலோட ஒரு சொத்து, ஒரு தனியார் மடத்துக்கு சொந்தமான ஒரு சொத்து. அந்த தனியார் மடத்துக்கு சொந்தமான சொத்தை என்ன பண்ணுறாங்க, சில 2-3 நபர்கள் அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. கைப்பற்றி அதை வந்து அபிவிருத்தி பண்ணி பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்க்குறான். அங்கே வந்து ஒரு 100 குடும்பம் இருக்கு. அந்த 100 குடும்பத்தையும் என்ன பண்ணுறான், வெளியேற்றணும்னு முயற்சி பண்ணுறான். வெளியேற்றணும்னு முயற்சி பண்ணி அங்கே போய் நேரடியாக அந்த தனியார் மடத்துக்கு மடாதிபதிலாம் யாருமே கிடையாது. மடாதிபதி இல்லாமல் அந்த தனியார் மடம் யாரோ ஒரு நபர் அதை கைப்பற்றி அதுக்கு வாடகை வாங்கி அந்த மடத்து சொத்தெல்லாம் விற்று அவன் நல்லா சௌரியமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே வந்து அந்த மடத்தை பற்றி HRNCக்கு, அதாவது அறநிலைத்துறைக்கு ஒரு மனு ஒன்று போகுது. இதை மாதிரி இந்த மடத்தில் வந்து நிர்வாகி இல்லை, இந்த மடாதிபதி இது மாதிரிலாம் தப்பு பண்ணுறான், சொத்துக்கள்லாம் விற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு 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 மனு போகுது. மனு போன உடனே அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற அறநிலைத்துறை அதிகாரி அதற்கு ஒரு நிர்வாகியை போடுகிறார். அதற்கு ஒரு நிர்வாகியை போடுகிறார். நிர்வாகியை போடுறாரா? இப்போ அந்த 2 நபர்கள் என்ன பண்ணுறாங்க, அறநிலைத்துறைகிட்ட போனால் அறநிலைத்துறை கையில் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷார்ட்டாக என்ன பண்ணுறாங்க, இந்த இடம் வந்து முனிசிபாலிட்டி இது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறாங்க. கோர்ட்டில் தாக்கல் பண்ணக்குள்ள கோர்ட்டு இந்த இடம் மடமா இருக்கும் பொழுது இது அச்சாரன்சிய பார்ட்டியா இல்லாம இருக்கே அப்படின்னு எந்த விதமான கேள்வியும் கேட்கல. கேட்காம என்ன பண்ண, இடம் ஒண்ணுதான் இருந்தா நீ காலி பண்ணிக்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துறாங்க. அப்ப அந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு நபர்கள் என்ன பண்றாங்க, அந்த இடத்த வந்து காலி பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அது தனியார் மடம் என்று இதுவரை யாருமே அதை வந்து பேசவும் இல்லை, சொல்லவும் இல்லை. அந்த தனியார் மடத்துக்கான நியதிகளும் சட்டங்களும் வேற. அச்சாரன்சியோட கோயிலே அவன் ஒழுங்கா பராமரிக்க மாட்டான். அப்படி இருக்கக்குள்ள இந்த மடத்தோட இந்த நிர்வாகியா வந்தவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அந்த மடத்தோட ஏற்கனவே கரப்ஷன் பண்ணார் இல்லையா அந்த மடாதிபதி நிர்வாகின்னு சொல்றான், அவன் கூட சேர்ந்துக்கிட்டு திரும்ப அந்த மக்களை காலி பண்றதுக்கான முயற்சிகளை பண்றாங்க. இப்படி பண்ணக்குள்ள என்ன பண்றாங்க, அங்க ஒரு நபர் இருக்காரு. அங்க அந்த கோயிலை எல்லாம் அந்த கோயிலை பற்றி தெரிந்த விவரமான ஒரு நபர் என்ன பண்றாரு, அதை எதிர்த்து அவரும் ஒரு வழக்கை தொடுகிறாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த ரெண்டு நபர்கள் இருக்காங்கல்ல, மடத்தை சுத்த கைப்பற்றணும்னு நினைக்கிறவங்க, அவங்க என்ன பண்றாங்க, அங்க தலையிடுற ஒரு நபர் இருக்காரு இல்லையா, அவரை அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றணும்னு இருக்கிற அந்த நபரை தவறாக சொல்லி கோர்ட்லேயே தீர்ப்பு ஒன்று வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அவங்க எஸ்பியை போய் பார்த்து எஸ்பியை புகழுறாங்க, பட்டாடை போட்டு புகழுறாங்க. புகழ்ந்த உடனே அந்த எஸ்பி என்ன பண்றாரு, அவங்கள நம்பி அவங்க சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி எந்த ஆய்வுமே பண்ணாம ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ப்ரொடெக்ஷன் கொடுத்து அந்த இடத்த எல்லாம் காலி பண்றாங்க. காலி பண்ண உடனே அந்த ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவர் மிகுந்த மன வருத்தத்துடன், அவர் ஒரு நியாயமான ஒரு மனிதர், மிகுந்த துயரத்துடன் அவர் மனம் நொந்து போகிறார். நொந்து போன உடனே அந்த எஸ்பி ஆகப்பட்டவர் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து தானாக சுட்டு கொண்டு மரணிக்கிறார். நீங்க நல்லா தெரிஞ்சுங்க நண்பர்களே, தானாக சுட்டு கொண்டு மரணிக்கிறார். இன்னொரு நபர் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த இன்னொரு நபர் பிரைன் குமார் என்ற ஒரு வியாதியில் பாதிக்கப்பட்டு அவர் அன்கான்சியஸ்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது இறைவனோட நியதி எது, மனிதர்களோட நியதி எதுன்னு நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த எஸ்பி சுட்டுக்கிட்டு சாவுறாரு, நீதிபதிக்கு பிரெயின் டியூமர் வருது. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சரியான நபர்களாக இருந்தால் ஒரு சரியான நபர் தற்கொலை பண்ணி கொண்டு சாவதற்கான வாய்ப்பு இருக்கா? நீங்களே சொல்லுங்க. அவர் தவறே செய்யல, அவர் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாரு?
அப்ப சட்டத்தோட நியதி, மனிதனோட சட்டத்தோட நியதி என்பது எப்படி இருக்கு? இப்படி இருக்கு. இறைவனோட நியதி என்பது எப்படி இருக்கு? நீ யாரா இருந்தாலும் உனக்கு சரியான பனிஷ்மெண்ட்டை நான் கொடுப்பேன். நீ நீதிபதியா இருக்கலாம், எஸ்பியா இருக்கலாம், முதல்வரா இருக்கலாம், அமைச்சரா இருக்கலாம், ஜனாதிபதியா இருக்கலாம், யாரா வேணுமா இருக்கலாம். ஆனால் என் நியதியிலிருந்து நீங்கள் யாரும் தப்பிக்க முடியாது. அகல பாதாளத்தில் நீங்கள் தப்பு செய்தாலும் உங்களுக்கு சரியான தண்டனையை கொடுப்பதுதான் என்னுடைய நியதி அப்படி என்று கடவுள் இன்னமும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. மனிதன் இயற்றிய சட்டம் என்பது நிறைய ஓட்டைகள் இருக்கு. அப்பப்ப சட்டம் என்ன பண்ணுறது, மாறிக்கிட்டே இருக்கு, காலத்துக்கு தகுந்தாப்புல மாறிக்கிட்டே இருக்கு. நண்பர்களே, நான் தெளிவாக ஒன்று சொல்கிறேன். கடவுள் யாரையும் எந்த உயிரையும் வற்புறுத்தி எந்த விஷயத்தையும் செய்ய சொல்லவில்லை. கடவுளுக்கான இடம் என்பது கோயில் அல்ல. இந்த பிரபஞ்சம் முழுக்க அவருக்கு இடம் இருக்கிறது. அதை நண்பர்களே நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் முழுக்க இறைவன் பரவி இருக்கிறான். அதற்கு ஒரு தனியான இடம் தேவையில்லை. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தேவையாய் இருக்கும் பட்சத்தில் ஏதாவது 1 2 இருந்து கொள்ளலாம். அதுவும் மிகப்பெரிய இடமாக இருக்க வேண்டும். அதற்கான கோயில் கட்டுவதற்கான முறைகள் எல்லாமே இன்னொரு காணொலியில் நான் போட்டிருந்தேன். எதுக்காக கட்டுறாங்க, என்ன காரணம், எப்படி இருக்கணும், அதெல்லாம் இன்னொரு காணொலியில போட்டிருந்தேன். ஆகவே நண்பர்களே, இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனுடைய நியதியே சரியானது, மனிதனுடைய நியதி என்பது அங்கங்கே எங்க சறுக்கல் அடையுது, அங்கங்கே கீழே இறங்குது, ஏறுது. இந்த சறுக்கல் இறைவனிடம் இருக்காது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
Received 70 rupees on Google Pay for Business.
இந்த கதையை எதுக்கு சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நியாயமான கதை. சில மனிதர்களால் சில விஷயங்களில் சரியான முடிவை எடுக்க முடியாது. அப்பொழுது தெளிவாக ஆராய வேண்டும். ரெண்டாவது, இறைவன் யாருக்கும் பயப்பட வேண்டும் என்று அவசியமே இல்லை. அவனே முதன்மையானவன். மனிதன் அப்படி அல்ல, எல்லாருக்கும் பயந்தாக வேண்டும். அவனுக்கு மேல இருக்கிற அனைத்து பணக்காரன், அவனோட பணக்காரன் பணம். ஏன்னா இங்க ஒரு ராட்சசன் இருக்கான். எந்த ராட்சசன் சொன்னேனே உங்கள்கிட்ட, பணன்ற ராட்சசன். இந்த பணன்ற ராட்சசனை கொடுத்து எல்லாத்தையும் சரி கட்டிடுறான், எல்லாத்தையுமே சரி கட்டிடுறான். நீதிபதி அப்படின்னு சொல்றேன், நீதியை நிலைநாட்டுற நீதிபதி அப்படின்னு சொல்றோம். நீங்க நிறைய படத்தெல்லாம் பார்த்துருப்போம். என்ன பார்த்துருப்போம்? நீதிபதி பணத்தை வாங்கிட்டு தீர்ப்பு கொடுக்கறதெல்லாம் அப்படின்லாம் படம் எடுத்திருக்காங்க. அந்த காலத்துல அப்படிலாம் படம் எடுத்திருக்காங்க. அது உண்மையா என்னன்னா, எது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு நீதிபதி தன்னோட தீர்ப்பையே அது நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், அது நான் தவறாக சொல்லிட்டேன்னு பேப்பரில் நம்ம நியூஸை பார்த்தோம். நான் தவறாக சொல்லிட்டேன் அப்படின்றத பார்த்தோம். செத்தவங்களுக்கெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்த சமாச்சாரத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா சட்டம் சரியில்லாத காரணத்துக்கு தான் நடக்குது. ஆகவே நண்பர்களே, சட்டம் என்பது இங்கு மனிதர்களோட சட்டம் என்பது சரியாக இருப்பதற்கான காரணம் குறைவு. சரியாக இருப்பதற்கான காரணம் குறைவு. இறைவனோட சட்டம் என்பது மிகவும் சரியான சட்டம். ஆகவே நண்பர்களே, இறைவனிடம் எல்லாத்தையும் நீங்க சரணாகதி தத்துவத்தோட ஒப்படைத்து விட்டு